கால்நடை வளர்ப்பில் மருத்துவம், மூலிகை மருத்துவம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான். பொதுவாக வந்து வள்ளலார் வாழ்ந்த மண்ணில் நம்ம இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். வள்ளலார் சொன்ன வாக்கியம் என்ன அப்படின்னா, எல்லாரும் இன்புற்று வாழ்க, எல்லோ எல்லா உயிரும் வாழ்க இசைந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா உயிரும் அப்படின்னா மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் உட்பட, மண்மேல் வளரக்கூடிய தாவரங்கள், செடி கொடி மரங்கள் உட்பட, மண்மேல் நடக்கக்கூடிய விலங்கினங்கள், மனிதர்கள் உட்பட எல்லா உயிர்களும் இசைந்து வாழ வேண்டும். ஒன்றுக்கொன்று முரண்பட்டு வாழக்கூடாது. இந்த போர் சூழல்லாம் இன்னைக்கு உலகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு பல இரண்டு நூற்றாண்டுக்கு முன்னாடி முன்மொழிந்திருக்கிறார். அதனால எல்லா உயிர்களும் இசைந்து வாழ வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். காலையில பேசின பாஸ்கர் ஐயா, காரைக்கால் பாஸ்கர் ஐயா சொன்னாங்க, நுண்ணுயிர்களை பத்தி பேசினாங்க. இப்ப நம்ம எல்லாருக்கும் மூளை எங்க இருக்கு? தலையில இருக்கு இல்லையா மூளை. ஆனா இன்னைக்கு ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, மூளையை கட்டுப்படுத்துற மூளை வந்து வயிறு தான் அப்படிங்கிறது. உலகம் முழுக்க இதுல ஆராய்ச்சி பண்றாங்க. மூளையை கட்டுப்படுத்துற மூளை வந்து வயிறு. வயிறுக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, வயிறுக்குள்ள பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கு. நுண்ணுயிர்கள் அதுதான் அவர் சொன்னார் காலையில. இப்ப மண்ணுக்குள்ள நுண்ணுயிர்கள் இருக்கு, நம்மளுடைய வயிறுக்குள்ள நுண்ணுயிர்கள் இருக்கு, கால்நடைகளுக்குள்ள நுண்ணுயிர்கள் இருக்கு. கால்நடைகளுக்கு நம்ம தீவனம் கொடுக்கல, கால்நடைகள் வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு நம்ம தீவனம் கொடுக்குறோம். எப்படி வயல்ல விவசாயத்துல நன்மை செய்யும் பூச்சி தீமை செய்யும் பூச்சின்னு சொல்றோம் இல்லையா, நன்மை செய்யும் பூச்சி விவசாய உற்பத்தியை அதிகமாக்குது, தீமை செய்யும் பூச்சி நோயை வரவழைக்குது. நன்மை செய்யும் பூச்சிகள் அதிகமாக இருக்கும் பொழுது தீமை செய்யும் பூச்சிகள் விலகி போயிடும். நல்லவன் அதிகமா இருக்கிற ஊர்ல கெட்டவன் இருக்கிறது குறைஞ்சிரும். அதே மாதிரி ந உயிர்கள், அதாவது வயிறுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் தான் வந்து மூளையை கட்டுப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை கட்டுப்படுத்துது, வளர்ச்சியை அதிகப்படுத்துது. இந்த மாதிரி பலவிதமான வேலைகளை செய்து இது மண்ணுக்கும் பொருந்தும், இது மனிதனுக்கும் பொருந்தும், இது கால்நடை வயிறுக்கும் பொருந்தும். அதுதான் இன்றைக்கு நடக்கக்கூடிய அறிவியல். அப்ப இந்த மண் நல்லா இருக்கணும், இந்த வயிறு நல்லா இருக்கணும், கால்நடைகளுடைய வயிறு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம அதற்கு தேவையான இயற்கையான தீவனங்களை கொடுக்கணும். இந்த மண் நல்லா இருக்கும் பொழுது அதுக்கு தேவையான உரத்தை நல்லா கொடுக்கணும். கால்நடைகளுக்கு தேவையான அது, ஏன்னா கால்நடைகள் நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது கோழியை தவிர நாயை தவிர ஆடு மாடு எல்லாம் வந்து அசை போட போடக்கூடிய பிராணி. அதனால அந்த கால்நடைகளுக்கு நம்ம விளையறக்கூடிய பசுந்தீவனம், உலர் தீவனம், அதாவது வைக்கல், மல்லாட்டுக்கொடி, எள்ளுக்கொடி, அந்த மாதிரி தீவனத்தை கொடுக்கும் பொழுது அதனுடைய வயிறு நல்லா இருக்கும். நம்ம வந்து மீந்து போன இல்லை மாவு பண்டத்தை கொடுக்கும் பொழுது நமக்கு நம்ம பாழா போறத பசு வயிற்றுல போடு அப்படின்னு வாங்க இல்லையா, அந்த பழமொழி மாட்டுக்கெல்லாம் பொருந்தாது. பாழா போறதை நீங்க அந்த மாட்டு தொட்டியில போட்டீங்க அப்படின்னா மாட்டுடைய வயிறு பாழா போயிடும்.
அதனால மீந்து போன இட்லி, பொங்கல் மீந்து போச்சு, வடை மீந்து போச்சு அப்படின்னு கொட்டிட்டு மாட்டோடைய வயிறை பாழாக்குறது கிடையாது. ஏன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் இந்த மாவு மாவு சத்து மூலயமா அது எல்லாத்தையும் அழிச்சிடும். எப்படி புளிச்சு போகுது இல்லை மாவு, அந்த மாதிரி வயிறுல புளிக்கும் பொழுது வயிற்றுல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் எல்லாம் இறந்துரும். நுண்ணுயிர்கள் இல்லை அப்படின்னா மாடு அசை போடுறதை நிறுத்தாது, நிறுத்திடும். மாடு அசை போடலைன்னா ஆரோக்கியமா இல்லைன்னு அர்த்தம். மாடு வந்து மூக்குல வேர்க்கணும், ரெண்டாவது அசை போடணும், சாணி கட்டியா போடணும். இந்த மூணு விஷயம் இருந்துச்சா அந்த மாடு வந்து ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த மாட்டுடைய ஆட்டோடைய வயிறை காப்பாற்றணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான கால்நடை, அதாவது விவசாயத்திலிருந்து வரக்கூடிய கழிவுகளை கால்நடைகளுக்கு நம்ம தீவனமாக கொடுத்தோம் அப்படின்னா செலவுகள் குறையும். நம்மாழ்வார் ஐயா சொன்ன போல எங்கெங்கெல்லாம் வந்து நெல் அறுத்தா நெல் நமக்கு, வைக்கல் வந்து மாட்டுக்கு, நெல்லை குத்துனோம்னா அரிசி நமக்கு, தவிடு வந்து மாட்டுக்கு, மல்லாட்டை புடுங்கினா மல்லாட்டை கொடி மாட்டுக்கு, மல்லாட்டை நமக்கு, மல்லாட்டை ஆடணும்னா எண்ணெய் நமக்கு, மல்லாட்டை புண்ணாக்கு மாட்டுக்கு. அப்ப நம்ம வந்து மாட்டுக்குன்னு எந்த தனியாகவும் செலவு பண்ணக்கூடாது. விவசாயமும் சரி, கால்நடை வளர்ப்பும் சரி, எந்த இடுபொருட்களும் செலவில்லாமல் பண்ணும் பொழுதுதான் அந்த விவசாயம் சிறப்பாக இருக்கும். நம்ம எவ்வளவுதான் செலவு பண்ணி மாடு வளர்த்தாலும் மாட்டுடைய பால் வந்து இன்னைக்கு நாற்பது ரூபாய்க்கு மேலே நம்ம விற்க முடியாது சராசரியா. ஒரு சில இடத்த விற்கிறத கணக்கில் எடுத்துக்காதீங்க. அப்போ நாற்பது ரூபாய்க்கு பால் விற்கும் பொழுது லாபம் வரணும் அப்படின்னா விவசாயத்துல லாபம் வரல லாபம் வரலன்னு நம்ம எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஏக்கர் விவசாயத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வருமானம் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து பெரிய விஷயம். ஆனா அதை விட கால்நடை வளர்ப்பு லாபகரமானதா இருக்கும். ஒரு ஏக்கர்ல நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு நாலுல இருந்து அஞ்சு மாடு வளர்க்கலாம். அஞ்சு மாடு வளர்க்கும் பொழுது ஒரு அஞ்சு லிட்டர் கறக்குது அப்படின்னா ஒரு மாடு குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு வருமானத்தை செலவு போக, நான் சொல்றேன், செலவு போக தரும். அப்போ ஒரு அஞ்சு மாடு ஒரு ஏக்கர்ல வளர்க்குறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயில இருந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம வருமானம் எடுக்கலாம். அப்ப கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது க விவசாயத்தை விட ஒரு மேம்பட்ட தொழில் தான். கண்மணி அண்ணன் சொன்ன மாதிரி மாட மாளிகை கோட கோபுரம்லாம் விவசாயம் பண்ணி ஆடு மாடு வளர்த்து நம்ம கட்டிட முடியாது. அது வந்து தொழில், அந்த தொழில் வேற. அப்ப இங்க நம்ம இந்த இந்த மாதிரி சிறிய அளவுல விவசாயம் பண்ணும் பொழுது செலவில்லாமல் வைத்தியம் பண்ணணும், செலவில்லாமல் கால்நடை வளர்க்கணும், செலவில்லாம விவசாயம் பண்ணணும். இப்ப செலவு கால்நடையில எங்க நடக்குது அப்படின்னா ரெண்டு வகையில செலவு நடக்குது. ஒண்ணு வந்து தீவனத்துல நடக்குது, இன்னொன்னு வந்து வைத்தியத்துக்கு பண்றோம். அப்ப தீவன செலவு அப்படிங்கறத இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய விவசாய நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகளை மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்கணும். ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு, இப்ப இந்த ஊர்ல வந்து நெல் நடுறோம், இங்க வந்து வைக்கப்போர் வச்சிருக்கோம். இதே கிருஷ்ணகிரி தருமபுரியை தாண்டி நீங்க கர்நாடக மாநிலத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா அங்க நெல் இருக்காது, ஒரு சில பகுதியில் நெல் இருக்காது. அப்ப அங்க என்ன பண்றாங்க, கெவுரு விளைய வைக்கிறாங்க. இப்ப நம்ம வைக்கப்போர் போட்டிருக்கிற மாதிரி அவங்க ஊர்ல என்ன பண்றாங்க, கெவுரு தட்டையை போர் போட்டிருக்கிறாங்க. நீங்க இந்த ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், நாமக்கல் கொஞ்சம் வறட்சியா இருக்கிற பகுதியில பார்த்தோம்னா அவங்க சோளத்தட்டை.
சோளத்தை விரைச்சி அதுக்கு மேல விளையாது, தண்ணி இருக்காது. சோளத்தை விரைச்சி அதை காய வச்சு அறுவடை பண்ணி போரா போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப அந்தந்த ஊர்ல என்னென்ன விளையுதோ அந்த பொருளை, அந்த விவசாய கழிவுகளை நாம் கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்கும்போது கால்நடைகளுக்கு தீவன செலவுன்றது இருக்காது, இல்லைன்னா குறையும். பஞ்சகவ்யாவை கூட வந்து பஞ்சகவ்யா நம்ம நிலத்துக்கு பயிற்சி ஊக்கியா பல விதத்துக்கு பயன்படுத்துகிறோம். பஞ்சகவ்யாவை ஆடு மாடுகளுக்கு கொடுக்கலாம். நீங்க மாடுக்கு தினம் முந்நூறு மில்லி பஞ்சகவ்யா கொடுக்கலாம் அப்படின்றதுல கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சி பண்ணி. இதெல்லாம் வந்து கதைக்காக சொல்லல, ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கப்பட்டது. அது பொதுவா நீங்க குடிக்கிற தண்ணியில கலக்கணும் அப்படின்னா பஞ்சகவ்யாவை வந்து இப்ப கோழி தண்ணி குடிக்குது, ஒரு டேங்க்ல தண்ணி வச்சிருக்கிறோம். அப்ப அதுக்கு எவ்வளவு கலக்கிறது அப்படின்னா தண்ணியோடைய மொத்த தண்ணி ஒரு ஒரு நூறு லிட்டர் தண்ணின்னு வச்சுங்க, மூணு சதவீதம் கலக்கணும். நூறு லிட்டர் தண்ணி அப்படின்னா மூணு லிட்டர் பஞ்சகவ்யா. ஆயிரம் லிட்டர் டேங்க் அப்படின்னா நீங்க ஒரு முப்பது லிட்டர் பஞ்சகவ்யாவை கலந்தோம் அப்படின்னா கோழி குடிக்கும் பொழுது, மாடு குடிக்கும் பொழுது, மாட்டுக்குன்றது தினம் முந்நூறு மில்லி பஞ்சகவ்யாவை கொடுக்கலாம். முந்நூறு மில்லி கொடுக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா ஏற்கனவே அது நொதித்தல் மூலயமா நிறைய நுண்ணுயிர்கள் அதுல பெருகி இருக்கு. தயிர்ல புற ஊத்தோம்னா நுண்ணுயிர்கள் பெருகி இருக்குல்ல, புளிச்சு போயிருக்குல்ல, அந்த மாதிரிதான் பஞ்சகவ்யா மண்ணுக்கு தெளிக்கும் பொழுது, செடியில தெளிக்கும் பொழுது பயிற்சி ஊக்கியா இருக்கு. மாட்டுக்கு கொடுக்கும்போது அது வளர்ச்சி ஊக்கியா மாறுது. இப்ப டெய்லி ஒரு முந்நூறு மில்லி பஞ்சகவ்யாவை கொடுத்தீங்க அப்படின்னா வயிற்று மாட்டு வயிற்றுல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் பல்கி பெருகுது, பல்கி பெருகுது. அதன் மூலயமா நோய் எதிர்ப்பு சக்தி, உற்பத்தி, இந்த மாதிரியான திறன்கள் மாடுகளுக்கு ஆடுகளுக்கு இதெல்லாம் பயிற்சி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய பல கூட்டங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இயற்கை வடிவிலான தீவனத்தையும் பயிற்சி ஊக்கிகளையும் வளர்ச்சி ஊக்கிகளையும் பயன்படுத்தணும். வளர்ச்சி ஊக்கிகள்லாம் மேலை நாடுகள்ல என்ன பண்றோம், மருந்து பயன்படுத்துறோம், ஆன்டிபயாட்டிக் எதிர் நுண்ணுயிர்கள் அப்படின்றது. இன்னைக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை, உலகம் முழுக்க என்ன பிரச்சனைன்னா ஆன்டிபயாட்டிக்கை தேவை ஏற்பட்டா மட்டும்தான், அவசர காலத்துல மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன்னா பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தும் பொழுது எப்படி நுண்ணுயிர்கள் எல்லாம் இறந்து போகுதோ அதே மாதிரி ஆன்டிபயாட்டிக் மருந்துகள்ல மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் அதிகமாக கட்டுப்பாடின்றி பயன்படுத்தும் பொழுது நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய, உடல்ல இருக்கக்கூடிய இந்த தோல்ல கூட நுண்ணுயிர்கள் இருக்கு. நம்ம மேல ஒரு வாடை அடிக்குதுல்ல, வேர்வை நாற்றம்னு சொல்றோம்ல, துர்நாற்றம்ல நாற்றம், நாற்றம்னா மனம். அந்த மனம், வேர்வையுடைய மனம் கொடுக்கறதே வந்து நம்ம உடல் தோல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள். அப்ப இந்த தோல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், வயிற்றுல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை நம்ம பாது ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா பாதுகாக்க வேண்டியது கட்டாயம். பாதுகாக்கணும்னா இயற்கையாக விளைந்த பொருட்களை நாம் எடுத்துக்கணும். மண்ணுக்கு இயற்கையான உள்ள கழிவுகளை கொடுக்கணும். மாட்டுக்கு விவசாயத்தில் இருக்கக்கூடிய இயற்கையான கழிவுகளை கொடுக்கும் மூலியமா அதனுடைய வயிற்றினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். ரெண்டாவது விஷயம், ஒரு ஒரு செலவு வந்து தீவனத்துக்கு அதிகமாக செலவாகுது.